பாட்டி கீரை கீரை கீரை. அது என்னது பாட்டி இது? ஆவாரம் பூவா? அது எதுக்கு? சுகருக்கா? ஆவாரம் பூ சுகருக்கு நல்லதுன்னா.
ஆமாம்,
சரி ரைட்டு. இந்த கிழங்குலாம் எவ்வளோ?
40.
40 ரூபாயா? சரி கிழங்கு தாங்க. ஏன்னா திருநெல்வேலி இங்கே ஒரு ஆளை பார்க்க வந்தேன்.
கீரை.
திருநெல்வேலி கீரை இருக்காங்க கிலோ? திருநெல்வேலி கீரை இருக்கு. இப்போ நீங்களே விதவிதமெல்லாம் கீரை வச்சிருக்கியா?
ஆனால் எங்கள் ஊரில் கொஞ்சம் ஒரு 10 நாளைக்கு கீரை தூங்கி வரும். எங்கள் வெள்ளத்தில் அழிஞ்சு போச்சு.
வெள்ளத்தில் அழிஞ்சு போச்சோ? கீரை வருமாப்பா நாகர்கோயிலில், ஆனால் வெள்ளத்தில் அழிஞ்சு போச்சாமா. ஏன்னா பரவாயில்லையா, நிறைய கீரை வச்சிருக்கீல. கிழங்கு கிலோ எவ்வளோ?
40.
40 போடுங்க, ஒரு கிலோ போடுங்க. வாங்க பாட்டி, கீரை கீரை கீரை, அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை. ஏ திருநெல்வேலி சரியா? இப்போ இந்த பிளாட்ஃபாரத்தை நான் வியாபாரம் பார்ப்பேன் முதல்ல. அதனால உங்களாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாட்டி வியாபாரம் பரவாயில்லையா? என்ன இப்படி சொல்லியா? வியாபாரம் பரவாயில்லையா? எப்படி சந்தோஷமா சொல்லுங்க. இந்த எவ்வளவு நல்லா சிரிக்கிய, சந்தோஷமா இருக்கிய. என்ன உனக்கு வேணுமா? ஆமா, அவனுக்கு ஒரு கிலோ தாங்க. கீரைலாம் இப்போ வெள்ளத்துல கொஞ்சம் அழிஞ்சு போச்சுன்னா? ஆ சரி ரைட்டு, நல்லா இருக்கீல்ல. எவ்வளோ ரூபாச்சு? 120 உனக்கு குறைச்சி தாங்க.
40 ரூபா.
ஆ ஏதாவது குறைச்சி தாங்களே. இது என்ன கதை?
பாவம்ல, நீ தான் பேரன் தந்துட்டு போனான்.
ஆ பேரன் தந்து போறேன், நீ கொஞ்சம் குறைச்சி தாங்க. 120 ரூபா சொல்லியில, ஒரு 3 கிலோ வாங்கிருங்க, ஏதாவது பாய்ச்சிங்க. எவ்வளோ குறைப்பியா?
பாவம், 40 ரூபாய்க்கு தானே போகிறோம்.
நீ என்னத்தையா ஒரு குறைச்சாதான் நிம்மதியா இருக்கும். என் பொண்டாட்டி சத்தம் போடல.
110 ரூபா.
ஆ 110 ரூபாயா? சரி ரைட்டு, தாங்க இதை வச்சுக்கிடுங்க, வச்சுக்கிடுங்க, வச்சுக்கிடுங்க.
ஓ சரியோ, ஐயோ எனக்கு வேண்டாம்.
என்ன ஏ இல்லை அப்படி சொல்லாதீங்க. ஒரு பேரன் தந்தா வாங்கிடலாம் மாட்டீங்களா? பேரன் தந்தா வெக்கப்படாதீங்க. பாட்டி வெக்கப்பட்டு அழகா இருக்காள. வச்சுக்கிடுங்க. அந்த பாட்டிக்கு ஒரு 500 கொடுத்துருங்க, சரிங்களா? அந்த இருக்காங்களா, அந்த பாட்டிக்கு ஒரு 500 கொடுத்துருங்க. பாட்டி நல்ல வியாபாரமா இருங்க, சரிங்களா? என்ன எங்களை எல்லாத்தையும் வாழ்த்திருங்க. இல்ல அவங்க அந்த படிலாம் கிடையாது.
நல்லா இருக்கணும். ஆ ஆ
நான் திருநெல்வேலிருந்து வந்தேன். இந்த பிளாட்ஃபாரத்தில் வியாபாரம் பார்த்து எந்த பாட்டி வயசானவங்க யாரா இருந்தாலும் என்னை பார்க்கணும்னு ஆசை.
ஆ ஆ சரி மண்ணு.
ஏன் தெரியுமா? நானும் பிளாட்ஃபாரத்தை வியாபாரம் பார்க்குறவன், சரியா?
ஆ
நான் திரும்பி மழை வந்துட்டு என்ன செய்ய முடியும்?
சரி
இதை வச்சுக்கிடுங்கண்ணா. ஐயா பாட்டி நீங்க வேற, நாங்க ஆளுக்கு 600 ரூபா.
சரி. ஆ ஆ சரி மண்ணு, நல்லா இருக்கணும்.
நான் போயிட்டு வரேன், சரியா? சரி பாட்டி.
நிறைய ஆம்பளை பிள்ளையா பறக்கணும்.
எங்க நிறைய வேணாம், ஒரு பையன் ஒரு பொண்ணு, அது போதும்.
ஆ வரமோனே.
வருத வழியில அந்த பாட்டியை பார்த்தேன் பிளாட்ஃபாரத்தில். அந்த பிளாட்ஃபாரத்தில் பார்க்குற யாரா இருந்தாலும் உடனே போய் ஏதாவது செய்யணும்னு ஆசை. நான் பிளாட்ஃபாரத்தில் இருந்தேன். அதுக்கப்புறம் தானே நீங்க கேப்டன் ஒரு பதவியை கொடுத்து வச்சிருக்கீங்க. அதுக்கப்புறம் மழைகளை வந்து அவங்க சூழ்நிலை என்னன்னு எனக்கு எல்லாமே அறிவேன். பாட்டியை பார்க்கணும், கையில 100 ரூபா கொடுக்கணும் ஆசை. சும்மா கொடுத்தா வாங்க மாட்டாங்க, பாத்தீங்களா? வாங்க மாட்டாங்க. அவங்களுக்கு வியாபாரத்தையும் பார்த்து அதுக்கப்புறம் கொடுக்கும்போது அவங்களோட வாழ்த்து, நீங்க நல்லா இருப்பீங்க, நான் நல்லா இருப்போம்ல, அதுக்கு தான். சரியா? சரி ஊர் போமா சுவாதே. 3 கிலோ ஆளுக்கு 1 கிலோ, சரியா?
கோடி கனவில் செய்த அரண்மனைக்கு காவலனாய் நான் என்றும் இருப்பேன் அம்மா.